ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். கும்பராசியின் அதிபதி சனி பகவான். நீங்கள் தனி வழி வகுத்து அதன்படியே நடக்கக்கூடியவர். மற்றவர்களை சார்ந்து இருப்பதை விரும்பாத அறிவார்ந்த புதிய யோசனைகளை சிந்திப்பவர். சமூகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து பொது நலனுக்காக பாடுபடக்கூடிய சமூக அக்கறை கொண்டவர். சுதந்திரமான மனப்பான்மை, தனித்துவமான சிந்தனை, படைப்பாற்றல் மற்றும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர் என்பதால் அநியாயத்தை கண்டால் பொங்கி எழக்கூடிய குணம் கொண்டவர். கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்க சனிக்கிழமைகளில் சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். மேலும் சனி பகவானை வழிபட்டால் ஜென்ம சனியால் வரும் பிரச்சனைகள் குறையும். இந்த மாதத்தில் கந்த சஷ்டி அன்று சந்தன அபிஷேகம் செய்து முருகனை வழிபடுவதன் மூலம் பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் வந்து சேரும். இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் சனி பகவான் வக்கிரம் பெற்று ஜென்ம சனியாக சஞ்சரித்தாலும் சில முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமைகின்றன. இந்த வாரம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஒரு யோகமான வாரமாக அமையும். பணவரவு அமோகமாக இருக்கும். அடிப்படை தேவைகளுக்கு திணறிக் கொண்டிருந்தாலும் சரளமாக பணப்புழக்கம் உண்டாகும். உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். குலத்தொழில் பங்குதாரர் மூலம் நல்ல முன்னேற்றம் வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடும். கூட பிறந்தவர்களால் நல்ல ஒரு வருமான உயர்வு கிடைக்கும். புதிய பாதை தென்படும். பிள்ளைகளின் பெயரில் நிரந்தர வைப்புத்தொகை ஏற்படுத்துவதற்கான காலகட்டம் இது. காதல் கல்யாணம் கனவு நனவாகும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலம் சென்று வேலை பார்க்கும் அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகளின் சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் திட்டமிட்டபடி சரியாக நடக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் விருச்சக ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். பொருளாதாரம் உயரும். அண்ணன் தம்பிக்குள் இருந்த வேற்றுமை மாறிடும். அன்பு வரும். சகோதரர்கள் விட்டு கொடுத்து உதவியாக இருப்பார்கள். உடன்பிறப்புகளின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். பாக பிரிவினை போன்ற பிரச்சனைகள் கூட சுமூகமாக நடக்கும்.
17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் யோகம். சுக்கிரன் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உண்டாகிறது. பிள்ளைகளின் நலன் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல முடிவுக்கு வந்துவிடும். முன்னோர்களின் சொத்துக்களில் முறையான பங்கீடு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல வாய்ப்பு கூட வரலாம். கை நழுவி போன வேலை கூட இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களால் பகை அகலும். தாய் வழி ஆதரவு நன்மையை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். கவனிக்க வேண்டியவை: இந்த மாதத்தின் ஜென்ம சனியின் ஆதிக்கம் ஏழரை சனியின் காலம் நடைபெறுவதால் நீங்கள் பொதுவாகவே எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் செயல்படுவது அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். திடீர் திடீரென மனக்குழப்பம் வரலாம். சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை ஜென்ம ராசியில் மாதம் முழுவதும் உங்கள் ராசியிலேயே சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கலாம். பெரிய செலவு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். குருவின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் உச்சம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் எதிர்ப்பையும் கடன் சுமையையும் குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். எதிரிகளின் பலம் இப்பொழுது மேலோங்கும். இணைந்து செயல்பட்டவர்கள் உங்களை விட்டு விலகணும் என்று யோசிப்பார்கள். ஆரோக்கியத்தில் தொல்லை வரலாம். ஒரு சிலருக்கு சிறு ரண சிகிச்சை கூட வரலாம். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பது கடினமாக இருக்கும். திடீரென வரும் மாற்றங்கள் வருத்தத்தை தரலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஆதரவு குறைய வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாமல் எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் செய்யாதீர்கள். உங்கள் பேச்சை கேட்கவில்லை என்று வருத்தப்பட்ட நிலை மாறும். கலைஞர்களுக்கும் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரும். கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவிகள் படிப்பில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மற்றும் நண்பர்களின் சலுகையை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். கவனமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்பட்டால் சிவபெருமானின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும். சிவபெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.